நாமம் என்றது இந்த இங்கே முதல்ல ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் துரியம் போகணுன்றதுக்கு ஒரு அடையாளமாக கொடுத்ததுதான் இப்ப போட்டிருக்கக்கூடிய நாமம். ஆனா அர்த்தம் வேற. நாம் அம் ரெண்டு வார்த்தைகள். நாம் என்றால் எல்லாருமே மனித பிறவியை எடுத்தவர்களெல்லாம் அம் பிரணவம், இறைநிலையும் அவன் சக்தியும் சேர்ந்த அப்படி சேர்ந்து நாம் உருவானவர்கள் தான் என்றதுக்கு நாம் எல்லாம் காந்த ஆற்றலினுடைய உருவங்கள் என்றதுக்கு நாம் அம் காந்தம் என்றதே பிரணவம் என்று வச்சிருந்தாங்க. அதனால நாம் பிரணவம், அது தெரிந்து கொண்டேன், நான் கண்டு கொண்டேன். நாராயணா, நாரம், நாரம்னா தண்ணின்றது. ஆரம்பத்துல பிரபஞ்ச தோற்றத்துல ரெண்டு அணுக்கள் கூடி ஹைட்ரோஜன் தான் வந்தது. அது அந்த அதனுடைய கூட்டு தான் தண்ணி. எந்த இடத்த தண்ணி பார்த்தாலும் அந்த தண்ணியிலிருந்து தான் மற்றதெல்லாம் உருவாகியிருக்கிறது பிரபஞ்சமே. அதே போல அதை கவனப்படுத்துறதுக்கு தான் நாராயணம் என்று சொல்றாங்க. நாரம் அயனம் மாற்றம், நாராயணம்.
வாழ்க வளமுடன்.